Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு chutney ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நீங்கள் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸில் சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த chutney செய்ய ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1 டீஸ்பூன் சீரகம், காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. எல்லா பொருளும் ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வரணும். பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு 10-12 பூண்டு பற்கள், கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு பொட்டுக்கடலையும் லைட்டாக கலர் மாதிரி வர அளவுக்கு இதை நல்லா வறுத்து விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த பொட்டுக்கடலையும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நேரத்துக்கு வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த தேங்காய் வறுபட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், தேங்காய் வறுபட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஈரப்பதமும் போயிடுச்சு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அதே பேனில் திரும்பவும் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா உலர விட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. கீரை சேர்த்துட்டு இது ரொம்ப நேரத்துக்கெல்லாம் வதக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அந்த கீரை வந்துட்டு நல்லா சுருண்டு வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கிட்டோம்னா ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். இந்த chutney நீங்கள் முருங்கைக்கீரையில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கீரை விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், கீரை நமக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க, ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா முருங்கைக்கீரை, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொரகொரப்பாக நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. நீங்கள் சாதத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி தோசைக்கு செஞ்சுருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு chutney என்ன திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு கரண்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விட்டுருங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதை அப்படியே நம்ம சட்னியோடு சேர்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியானது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.